பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான வணக்கங்கள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் பத்தொன்பது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திரவா, வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை, மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான், எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால், எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவமன்று தகவெலோர் எம்பாவா, தத்துவமன்று தகவெலோர் எம்பாவா. ஆ. பாடலின் பொருள்: குத்து விளக்கு எரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்தாக பூ சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக.
மைபூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய். இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா என்று கேட்கின்றனர். இப்பாடலின் விளக்கம் என்னவென்றால், பஞ்சசயனம் என்பது அன்னத்தின் தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரை புல், மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன். எழுவானா? அவள்தான் எழ விடுவாளா? ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தைகளை பார்க்கிறானாம். நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து, நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறானாம். தாயே, நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்துச் சொல்வார்கள்? அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ. எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார்கள். சிவாய நமக. இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த ஸ்ரீ மாணிக்கவாசக நாயனார் அருளிய திருவெம்பாவை பதிகம் பத்தொன்பது. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று, உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பலஞ்சோர் பொதுக்குமம் அச்சத்தான், அங்கு அப்பலஞ்சோர் பொதுக்குமம் அச்சத்தான். எங்கள் பெருமான் உனக்கென்று உரைப்போம் கேள், எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க, எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க. எம் கை உனக்கல்லாதே எப்பணியும் செய்யற்க, எம் கை உனக்கல்லாதே எப்பணியும் செய்யற்க.
கங்குள் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க கங்குள் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோணல் குதியேல் இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோணல் குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கெலோர் எம்பாவாய் எங்களிலன் ஞாயிறு எமக்கெலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களா பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியனே சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன என்று வேண்டுகின்றனர். இப்பாடல் உணர்த்தும் விளக்கம் என்னவெனில், அக்காலத்தில் பெண்கள் எத்தகைய மணவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேட்கும் உரிமை இருந்திருக்கிறது. அதனால்தான் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வேண்டும் என்றார்கள். அது மட்டுமல்ல, நல்ல கணவன் அமைந்துவிட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட ஏதும் செய்யாது என்று உறுதியாகச் சொல்கிறார்கள். இறைவனை உறுதியாக நம்புவோருக்கு கிரகங்களின் தாக்கம் இல்லை என்பதே இப்பாடல் உணர்த்தும் உட்கருத்தாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் உங்கள் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நன்றி, வணக்கம்.